மினாவில் தங்கியிருக்கக்கூடிய அந்த நாட்கள் இரவில் அங்கே தங்கணும் என்பதாக சட்டம் உண்டு. அந்த பகலில் நாம் மினாவிலிருந்து வெளியே வர்றதுக்கு அனுமதி உண்டா? நம்மளுடைய தங்கி இருக்கக்கூடிய அந்த லாட்ஜ் இருக்குதா இல்லையா, அசீசியாவிலேயோ அல்லது ஹரம் பக்கத்துலேயோ லாட்ஜ் கொடுத்துருப்பாங்க, அங்கே போகலாமா என்பதாக ஒரு கேள்வி. ஆம், அவ்வாறு போவதற்கு அனுமதி உண்டு. ஆனாலும் அந்த மாதிரி போகாமல் பகல் நேரமும் அங்கே இருப்பது தான் சிறந்தது என்பதாக நம்ம ஹதீஸ் பார்க்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பத்தன்று தவாஃபுக்காண்டி மக்கா போனாங்க. மக்கா போயிட்டு அங்கே அந்த லொஹரை தொழுது போட்டு இங்கே வந்து சேர்ந்துட்டாங்க என்பதாக நம்ம ஹதீஸை பார்ப்போம் சஹீ முஸ்லீமில். மற்றொரு ஹதீஸில் இப்படி கூட வந்திருக்குது, அஃபாத யோமன் நஹரி சும்மா ரஜா ஃபசல்லா லுஹரா ஃபி பி மினா அப்படின்னு வருது. அங்கே தவாஃபு செய்து போட்டு மினா வந்து சேர்ந்துட்டாங்க, மினாவில் வந்து தான் லுஹரை தொழுதாங்கன்னு இருக்குது. அந்த அளவுக்கு மினாவுனுடைய அந்த சிறப்பு. இந்த நாட்களில் மினாவில் தான் தங்கணும் அப்படிங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே மக்கால போய் தொழுதா ஒன்றுக்கு ஒரு லட்சம் நன்மையெல்லாம் தெரிஞ்சிருப்போம். அதெல்லாம் விட்டு போட்டு நேராக இங்கே வந்து சேர்ந்தாங்க, இங்கே வந்து தான் லொஹர் தொழுதாங்கன்னு பார்ப்போம். அந்த அளவுக்கு பகலிலும் இங்கே தான் இருப்பது தான் சிறந்த முறையாக இருக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் ஒரு தேவையை அனுசரித்து ஒருத்தவங்க குளிக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், மாத்திரை மருந்து எடுக்கணும், ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி தன்னுடைய ரூமுக்கு போகணும்னு நினைத்தால் அசீசியாவோ அல்லது ஹரமுக்கோ போகணும்னு நினைச்சால் போகிறதுக்கு அனுமதி உண்டு. ஆனால் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளணும், நம்ம பிறை பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு இந்த மூணு நாள் இரவு தங்கணும். பதினொன்றுங்கிறது பெருநாளுடைய அசருக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த மகரிப் இருக்குதா இல்லையா, அங்கேருந்து பதினொன்றுங்கிறது ஆரம்பிச்சிடும். அந்த மூன்று நாட்கள் அங்கே தங்குறது, ராத்திரியில் தங்குறதும், அதை மாதிரி அந்த மூன்று நாட்கள் கல்லெறியணும், அது லொஹருக்கு அப்புறம் தான் அதனுடைய நேரம் ஆரம்பிக்குதுன்னு பார்ப்போம். நம்ம இந்த மாதிரி லாட்ஜுக்கோ ஹரமுக்கோ போயிட்டாலும் கூட அங்கே வந்து நம்ம மகரிபுக்கு முன்பாக பது இந்த மூன்று நாட்களும் கல்லெறிகிறதுக்கும் ராத்திரியில் தங்குறதும் தவறிவிடாத அளவுக்கு நம்ம லாட்ஜுக்கு நம்மளுடைய அசீசியாவுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு அனுமதி உண்டு. இருந்தாலும் அதை தவிர்த்து போட்டு பகலிலும் கூட இங்கே இருக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுறது நல்லது. எனவே நாம் பகலில் போகிறா இருந்தால் போகலாம், ஆனாலும் போகாமல் தவிர்த்து கொள்வது நல்லது. ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து ராத்திரியில் அந்த மாதிரி அறவே போயிடக்கூடாது. ராத்திரியில் கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளணும். காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம ராத்திரியில் இங்கே தான் தங்கியிருந்தாங்க, பகலில் இங்கே தான் தங்கியிருந்தாங்கன்னு இருக்குது. நபியை நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணு அணுவாக பின்பற்றணுமா இல்லையா? எனவே ராத்திரியில் கண்டிப்பாக நம்ம இங்கே தான் தங்கணும், பகலிலும் இங்கே தங்கியிருப்பது தான் சிறந்ததுன்னு பார்ப்போம்.